உலகம் தோன்றிய நாள் முதல் உலகின் பல பாகங்களிலும் பல காலங்களிலும் அருளாளர் பலர் தோன்றி அருள்நெறி கண்ட இன்பம் அடைந்துள்ளனர். அந்த வகையில்தான் தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என கருதினர். அந்த வகையில் புதுச்சேரி ஓர் ஆன்மீக பூமி. இங்கு பல சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். பல அற்புதங்களையும் செய்து காட்டியுள்ளனர். இன்று நாம் பார்க்க இருப்பது புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் பிள்ளையார்குப்பம் என்ற ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ அருட்சக்தி அன்னையின் பீடம் மற்றும் அன்னையின் வாழ்க்கை வரலாற்றை இங்கு அறிவோம் வாருங்கள்.
அருள்சக்தி அன்னை தாய் வந்து பாக்கங்கிற கிராமத்தில் பிறந்தாங்க. அவங்க சின்ன வயசுலேயே ரொம்ப மற்ற குழந்தைகள் மாதிரி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்களுடைய பள்ளிக்கு போகிற நேரம் தவிர மற்ற நேரத்தில் புராணங்கள், இதிகாசங்கள், இது சம்பந்தமான கடவுள் சம்பந்தமான ஆராய்ச்சியிலையும் அதனுடைய உபன்யாசங்களை கேட்குறதும் அவங்க வந்து சின்ன வயசில் அவங்க ஒரு நாள் யாரோ வந்துட்டு பிச்சை கேட்குறாங்க. அவங்க அவங்க அம்மா சொல்கிறாங்க, போப்பா எங்களுக்கு வேலை இருக்குன்னு. தாய் சொல்கிறாங்க, நம்ம போடலைன்னா வேறு யாருமா போடுவாங்க. அம்மாவுக்கு ஆஹா இப்படி இருக்கே குழந்தைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாகி அன்னிலேருந்து அவங்க வந்து யார் கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அப்படி சின்ன வயசுலேருந்து ஒரு உய்கை குணம். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஏதாவது தெரியலன்னா அம்பாள்கிட்ட போய் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணி அதுக்கு விடையை வந்து அம்பாள் மூலமாக அம்மையிடம் கணக்கறிந்தனை போற்றின்னு கூட அவங்களுடைய அர்ச்சனை மந்திரத்தில் வருது. அம்பாள்கிட்டே டைரெக்டாக பேசி அது மூலமாக அவங்க எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் வந்து திருமணமாகி பிள்ளையார் குப்பங்கிற இடத்துக்கு வராங்க. அப்போ வந்து அவருடைய தம்பி அவர் வந்து இதுமாரி ரெட்டிப்பட்டி சுவாமிகளை பார்த்துட்டு, இதுமாரி பெரிய மகான் வந்திருக்காரு, நீ வந்து பார்க்கணும், நீ இவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்க, உனக்கு வந்து இவரை போல் ஒரு குரு தான் உனக்கு ரொம்ப சரி, உனக்கு மேலும் மேலும் வளர்ச்சி அடையிறது. ஆனால் வந்து ஒரு பெண்மணி நான் எப்படி போய் இதுமாரி குருவெல்லாம் போய் தேடி அவங்க சொன்னால் எல்லாம் சரியாக பண்ணணும், 10 பேருக்கு நான் பதில் சொல்லணும் வீட்டில், ரொம்ப பயந்தாங்க. அதனால் ரொம்ப எட்டி இருந்து ரெட்டிப்பட்டி சுவாமிகளை வணங்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் திருப்பி திருப்பி சாத்தனூர் சுவாமிகள் வந்து அவருடைய தம்பி இதுமாரி நீ வந்து இதில் இது ரொம்ப நல்ல வழி, நீ இருக்கணும்னு சொல்ல வந்து அருட்சட்டத்தை எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கும் போது ஒரு நாளைக்கு தொண்டையில் வந்து அப்படியே பேசவே முடியல, அப்படியே தலையை வலிக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அருட்சட்டத்தை சொல்கிறாங்க, இந்த இது நாளைக்கு வந்து எனக்கு வந்து தலைவலி சரியில்லைன்னா நான் வந்து பச்சை தண்ணியில் குளிக்க முடியாது, வெந்நீரில் தான் குளிப்பேனா, ஏன்னா நான் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது, நான் வந்து இதோடு நான் பச்சை தண்ணியில் குளித்தாங்கன்னா என்னை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க வீட்டில் அப்படின்னு இது பண்ணுறாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு அன்றைக்கி நைட்டு ரெட்டிப்பட்டி சுவாமிகளை நினைத்து உருகி பல மணி நேரம் உருகி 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 அழுது அப்படியே தூங்கிட்டாங்க.
அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கனவுல வந்து ரெட்டிப்பட்டி சுவாமிகள் வர்றாரு. அப்படியே அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி. மறுநாள் காலப்புறம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தொண்டையெல்லாம் சரியாக போய் அப்படி நார்மல் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். உடனே அன்னிலேருந்து அருட்சட்டத்தை இப்படி ஒரு குரு நம்மளை வந்து காப்பாற்றி இது பண்ணுறாரு, அனுகிரகம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து அருட்சட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ரெட்டிப்பட்டி சுவாமிகள் வரும்போது இந்த அன்னை வந்து அங்கே ரெட்டிப்பட்டி சுவாமிகளை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அப்போ வந்து அப்போ தாய் வந்து கிட்டக்க போய் அந்த ரெட்டிப்பட்டி சுவாமிகளை நமஸ்காரம் பண்ணுவாங்க. அப்போ தாய் கேட்பாங்க, தாய் இன்னும் அருட்சட்டத்தை விடுமா அப்படின்னு. அப்படி அப்போ வந்து தாய்க்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த தாய் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மார்க்கம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து அருட்சட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்து இந்த அருட்சட்டத்தின் தாய் ஆண்டவர் வந்து அருட்சட்டத்தின் சட்டாம்பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க இவங்களை. ஏன்னா இவங்க தான் பிற்காலத்தில் வந்து அடியார்களை வந்து கவனிக்க போகிறாங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் கணக்கெடுத்துட்டார். அப்படிப்பட்ட சிறந்த அருள்சக்தி அன்னை அவங்க வந்து 1980ஆம் ஆண்டு இவங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி 2.5 ஆண்டு காலம் வீட்டிலேயே ஒரு ரூமில் தவம் செய்து நிர்விகல்ப ஸ்டேஜுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் வெளி உலகத்துக்கு வரணும்னு தேவை கிடையாது. ஆனால் ரெட்டிப்பட்டி சுவாமியுடைய ஆஜ்ஞை அடியார்களுக்கெல்லாம் சேவை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 30-40 ஆண்டு காலம் அடியார்களுக்கெல்லாம் சேவை பண்ணி 1980ஆம் ஆண்டு ஆடி பூரத்தன்னைக்கு அவங்க இங்கேயே அடைஞ்சிட்டாங்க. அந்த அடைஞ்ச போது எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க, இந்த டேட்டில் அடைய போகிறோம்னு. அடியார்கள்லாம் வந்து அப்படியே ரொம்ப அழறாங்க, தாய் போயாச்சேன்னு. உடனே வழிகாட்டு மாண்பொருள் புஸ்தகத்தை கையில் வச்சோன்னே விரல் மாத்திரம் அப்படியே அசைஞ்சுதான். அதாவது நான் வந்து தாய் இருக்கும்போது சொல்லலாம், நான் போனாலும் நாங்கள் வந்து இப்போ உங்களை எப்போ இங்கே தான் இருப்போம், அப்படி இந்த உடலோடு தான் இருப்போம் அப்படின்னு. அது மாதிரி இன்றைக்கும் அந்த ஜீவசமாதியில் அருள் சக்தி அன்னை அடியார்களை எல்லாரையும் காத்து ரட்சித்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அருட்சக்தி அன்னை இளம் வயதிலேயே தனக்கென வாழாது பிறருக்கென வாழும் பெரும் பண்பு அருள் அன்னை அவர்களின் நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் இளமையிலேயே மிளிர்ந்து வந்தது. அன்னையார் இளம் வயதிலேயே எந்த கோவிலில் வழிபாடு செய்தாலும் மனமுருகி வழிபடுவார். அந்த தெய்வத்தின் திருவுருவத்தையும் தன் உள்ளத்தில் நன்கு எழுதி உருகுவார். அருட்சக்தி அன்னை அவர்கள் இளமையிலேயே நன்கு வழிகாட்டி கரை சேர்க்கும் வல்லமை மிகு குருநாதர் வாய்க்க வேண்டுமே என்ற ஏக்கம் கொண்டவராய் இருந்தார்கள்.
அந்த எண்ணமே பிற்காலத்தில் சர்க்குருநாதரை, அதாவது ஸ்ரீ ரெட்டிப்பட்டி சுவாமிகள் நம் அருள் அன்னையிடம் ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது. யார் துன்பப்பட்டாலும் அதை கேட்டு இவர் உள்ளம் வருந்துவார். உடனே அவர்களுக்கு உதவி செய்வார். ஈகை, இரக்கம், பொறுமை, அறிவுக்கூர்மை ஆகிய பண்புகள் அருள் அன்னை அவர்களால் பொலிவு பெற்றனர் எனலாம். செய்வன திருந்தச் செய் என்ற பொன்மொழிக்கு இணங்க எந்த காரியத்தை செய்தாலும் மிக சிறப்பாக செய்து முடிப்பவர். மனம் மிகுந்த மலர்களை குவித்து அழகு மாலைகள் தொடுத்து ஆண்டவருக்கு அணிவித்து மகிழ்வார்.
ஒவ்வொரு மகானும் அவதாரம் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். இப்படி ரெட்டிப்பட்டி சுவாமிகள் அவதாரம் பண்ணுறதோடைய நோக்கம் வந்து எல்லோரும் முக்தி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால் அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து ஒரு விநாயகரை வந்து அப்படியே ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது விநாயகரை மற்ற குழந்தை மாதிரி இல்லாமல் விநாயகர் மேலே பூ போடுவார். அப்படியே தனியாக ஒரு மூளை மேலே உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு கண்ணை மூடிண்டு அப்படியே அழுதுண்டு இறைவனே நினைத்து துதித்துன்னு இருப்பார். அப்புறம் அவங்க வீட்டில் குலதெய்வம் வந்து மாரியம்மன் கோயில், அங்கே போய் பள்ளி நேரம் அல்லாத மற்ற நேரங்களில் அங்கே போய் தியானம் பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் விவசாயத்தில் அவங்க குடும்பம் விவசாய குடும்பம், அதனால் விவசாயம் பண்ணார். அப்புறம் மற்ற வியாபாரிகள்லாம் 10 ரூபா சாமானை 20 ரூபாய்க்கு விற்கிறத பார்த்துட்டு தூத்துக்குடிக்கு போய் வண்டி கட்டிட்டு சாமான்களை வாங்கிட்டு வந்து 10 ரூபா சாமானை 10 ரூபாய்க்கே விற்றுருவார். அவங்க அப்பா என்ன சொன்னார், எல்லா அப்பாவும் சொல்கிற மாதிரி நீ 10 ரூபா சாமானை 20 ரூபாய்க்கு விற்க வேணாம், நீ 11 ரூபாய்க்கு விற்பா அப்படின்னாரு. ஆனால் இவர் வந்து அது வியாபாரம் பண்ணுறதுக்கு இல்லை, இவர் அவதார புருஷன், இவர் வந்து எல்லோருக்கும் முக்தி வரத்துக்காக வந்திருக்காரு. இருந்தாலும் ஒரு அப்பா சொல்கிறத வந்து தான் வந்து மறுக்கவும் கூடாது, ஆனால் வந்து அப்படி இருக்கவும் முடியாது அவரால். அப்படி இருக்கும்போது அம்மன் கோயிலில் போய் தியானம் பண்ணுறார். அப்படி தியானம் பண்ணும்போது அவருக்கு ஒரு இது வருது, நீ இந்த இடத்த விட்டு புறப்படு அப்படின்னு. ஸோ அதனால் ரெட்டியப்பட்டி விட்டு கிளம்பி திருச்செந்தூர் போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயில் போயிடுறாரு. மீனாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு அங்கே இருந்துட்டு ஒரு உருண்டை மீரான் ராவுத்தருங்கிற ஒரு நியாயமான ராவுத்தர் கடையில் கணக்கராக ஒர்க் பண்ணிட்டு மதுரை ஆற்றங்கரையில் டெய்லி காலை குளித்துட்டு அங்கே தியானம் பண்ணிட்டு இருப்பார். அப்படி தியானம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒளி வடிவமாக ஒரு உருவம் இவரை நோக்கி வருது. இவர் கிட்டக்கு போய் பார்க்கும்போது விநாயகருடைய சுரூபமாக இருக்குது. அப்படியே கட்டி தழுவிண்டு மூர்ச்சி அடைஞ்சிட்டார். கண் விழிச்சு பார்க்கும்போது அது சிலையாக மாறிடுது. இன்றைக்கி வந்து அது மீனாட்சி அம்மன் கோவில் உப கோயிலாக மீனாட்சி அம்மன் கோயில் கஸ்டடியில் இருக்குது. அண்ணாத்தோப்பு ராஜா மில் ரோடு அப்படிங்கிற இடத்துல பரிபூர்ண விநாயகர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இவருக்கு நிறையா பவர்ஸ் கிடைக்கிறது. இவர் விபூதி கொடுத்தா நோய் தீர்றது, பிரச்சனை தீர்றது அப்படின்னு. இது மட்டும் போகாது, மக்கள் வழி தெரியாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றாலங்கோக்கி போய் 12 ஆண்டு காலம் தவம் பண்ணி பஞ்சமுக விநாயகருடைய விஸ்வரூப தரிசனம் கிடைக்கிறது. விநாயகர் வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. என் உலகத்தை எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் முக்தி அடைஞ்சிட்டா பரவாயில்ல அப்படிங்கிறாரு. எல்லாரும் முக்தி அடைஞ்சிட்டா உலகம் எப்படி நடக்கணும்?
உலகம் எப்படி நடக்கும்னு விநாயகர் கேட்குறார். அதுக்கு ரெட்டிப்பட்டி சொல்கிறார், யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முக்தி கொடுக்கணும்னு. விநாயகர் வந்து இவருக்கு ஒரு அரசாட்சியே கொடுத்துட்றாரு. இவர் நினச்சா வறுமை பிணியை நீக்கலாம், உடல் பிணியை நீக்கலாம், பிறவா நெறியாக முக்தியும் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒப்பற்ற மகான். இந்த வரம் வாங்கினதுக்கு அப்புறம் கங்கைகிட்ட போகிறாரு. கங்கைகிட்ட போய் கங்கை இவர் வந்தோன்னே வரவேற்கிறது கங்கை. கங்கைகிட்ட கேட்குறாரு, எனக்கு வந்து நீ விடிய காலம் 4லிருந்து 5க்குள் உலகத்தில் உள்ள எல்லா நீர்நிலைகளையும் நீ கங்கையாக இருக்கணும்னு வரம் வாங்குறாரு. வரம் வாங்கிட்டு இந்த அருட்சட்டத்தை அவர் வந்து உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பரப்புகிறாரு. எல்லாமே இறையருளால், இறை பிரேரணை எப்படி இருக்கோ அப்படி போயிருந்தார். அவர் வந்து விநாயகருடைய சொரூபம் ஆகிட்டார். அவருக்கு தனக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும் எந்த ஒரு சங்கல்பமும் எடுத்துக்கல. அவர் திடீர்னு போயிட்டே இருப்பார் ஒரு இடத்துக்கு போய். ஏன்னா அவருக்கு தோணும், இறைவன் ஆட்சினாலும் எங்கே போகணும்னு சொல்கிறாரோ திடீர்னு ஒரு வீட்டுக்கு போவார். அதில் 10 பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர மாட்டம் பேசுவார். அவங்க வந்து இவரை பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே மனமுருகி இவரை வரவேற்று, ஆஹா இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு அவங்க வந்து இவருடைய அருளைக்காக அப்படியே ரொம்ப பெரிய பாக்கியமாக நினச்சி அந்த அருளை பெறுவார்கள். அப்படி ஒவ்வொரு அடியார்களை மணிமணியாக அங்கங்கே ஊர் ஊராக கிராமம் கிராமமாக ஆண்டவர் சொல்லுவார், ரெட்டிப்பட்டி சாமியில் மச்சி வீட்டுக்கும் போகும், குச்சி வீட்டுக்கு போகும், இங்கே போகணும் அங்கே போகக்கூடாதுங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி வந்து இருந்து எல்லா இடத்துலையும் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் எல்லா கிராமங்களுக்கும் போயிருக்காரு. அப்படி அவருடைய உற்சவங்கள் நிறைய நடந்திருக்கு அவர் வாழ்ந்த காலத்தில். அவரை வந்து பல்லக்கில் ஏற்றி இது பண்ணுறது, அவருக்கு அபிஷேகம் பண்ண மணிக்கணக்கில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படியே இறையருளால் அப்படியே அசையாமல் அப்படியே இருப்பார். அப்படியே ஒளி கதிர் அப்படியே வீசும் எல்லாருக்கும். அதை பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே இவர் விநாயகருடைய சொரூபம், இவர் வந்து மனித அவதாரம், விநாயகரோட அவதாரமாக எடுத்திருக்கார். அப்படிப்பட்ட ஒப்பற்ற மகான். இவர் வந்து 1856 to 1923 உடைய வாழ்க்கை காலம். இவர் வந்து இவர் செலக்ட் பண்ணதான் அருள் சக்தி அன்னை. அடியாருடைய பொறுப்பு தாயிட்டேன்ட்டார். அடியார்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா தாயிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள், தாயோடைய பொறுப்பு ஆண்டவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாரு. அடியார்கள் இப்போ எல்லாரும் இன்றைக்கும் பிள்ளையார் குப்பத்துக்கு வந்து தாயை தரிசனம் பண்ணி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அடியார்கள் பிள்ளையார் குப்பத்துக்கு வந்து தாயை தரிசனம் பண்ணுவாங்க. தரிசனம் பண்ணாத போகிறோம், உடனே அவங்களுக்கு ப்ராப்ளம் எப்படி போகும் தெரியாது. தரிசனம் பண்ண முடியாதவர்கள் ஃபோன் மூலமாகவோ தபால் மூலமாகவோ, அந்த காலத்தில் தபால் போட்டாங்க, இந்த காலத்தில் ஃபோன் மூலமாக சொல்லி ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி எங்கே இருந்து நினைத்து அழுந்த நினைக்கின் முன் வருவோய் போற்றி அப்படின்னு அழுந்து அப்படி அருள் சக்தி அன்னையை நினைச்சாலே போகிறோம், அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட காக்கும் தெய்வம். அடியார்களுக்கு வந்து குறையெல்லாம் என்ன குறை இருந்தாலும் அவங்களால இது செய்ய முடியும் செய்ய முடியாதுங்கிறது கிடையாது. ரெட்டிப்பட்டி சுவாமிகளை பற்றி பேசும்போது எத்தின் மேல் நம்பி இருக்கிறேன் என்றால் எவரையும் ஆட்கொள்ளும் உணர்ந்தால் சொத்தின் மேல் என்றார். ஒரு மகான் வந்து சில பேருக்கு இது பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு இருக்குது. ஆனால் இவர் விநாயகருடைய சொரூபமாக இருக்கிறதுனால இவருக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. புலையனும் கூட புண்ணியராவார். ஒரு புலையன்னா ஒரு அந்த பணத்தை வெட்டுறாரு இல்லையா, அவன் தான் புலையன்பாங்க, அவன் கூட புண்ணியர் ஆகிடுவான். இவரால் வந்து யாரையும் கடையேற்ற முடியாதுங்கிறதே கிடையவே கிடையாது. அதனால் யாருமே தயங்க வேண்டாம், மயங்க வேண்டாம். இறைவன் ரெட்டிப்பட்டி சுவாமிகளையும் அருள் சக்தி அன்னையும் யார் வேண்டுமானாலும் வந்து அணுகி அவருடைய ஆசி பெற்று வளமாகவும் நலமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல அடியார்களின் துன்பம் கண்டு இறங்கி அருள் செய்யும் கருணையுள்ளம் அன்னையின் 6ஆம் வயதிலேயே விளங்கியது. உயர்குணம் நிறைந்த சான்றோர்களின் பண்புகளால் தலை சிறந்தது தன்னலமின்மை, தனக்கென வாழாது பிறருக்கென வாழும் பெரும் பண்பு அருள் அன்னை அவர்களின் நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் இளமையிலேயே மிளிர்ந்து வந்தது. அது கண்ட உற்றாரும் ஊராரும் நல்லோரும் பெரியோரும் வியந்து போற்றினர். மற்றும் சோமவாரம், மங்கள வாரம், சுக்கிர வாரம், சனி வாரம், கார்த்திகை வாரம் முதலிய நாட்களில் மிகுந்த பக்தியுடன் நம் அருள் அன்னை உபவாசம் இருப்பதை சிறு வயதிலேயே பழகினார். 10 வயதிலேயே அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்த பின்பே ஆகாரம் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு செல்வது வழக்கம். பண்டை காலத்தில் முனிவர்களும் இருடிகளும் பாரத நாடெங்கும் தவம் புரிந்து அருள் சக்திகளை உலகிற்கு அளித்தார்கள். அவர்களின் தவ சக்திகள்தான் இன்றளவும் பாரதம் தம் பண்டை காலத்தின் நிலையில் குன்றாது ஒளிவிடச் செய்கின்றது.
நாங்கள்லாம் வேதாரண்யம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தோம். அங்கே பண்ணாளுங்கிற கிராமத்தில் இந்த ரெட்டிப்பட்டி சாமிக்கு விழாவெல்லாம் எடுத்து சின்ன கூரை தான். இதுமாரி ஊர் ஊராக அவங்க போனப்போ அவங்க பார்த்ததுல அவங்களுக்கு அனுக்கிரகம் கிடச்சி அங்கே விழாவெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு நான் அடிக்கடி இப்போ போயிருக்கேன். அந்த சட்டத்தில், இந்த சட்டத்தில் வந்து அப்போ ஹாஸ்பிட்டல்லாம் இல்லை. குழந்தை பிறந்த உடனே குழந்தையும் பச்சை தண்ணியில் குளிப்பாட்டுவாங்க, தாயும் பச்சை தண்ணியில் குளிப்பாட்டுவாங்க, டெய்லி அது போல் குளிப்பாட்டுவாங்க. பத்தியம் எதுவுமே கிடையாது. அந்த முறைப்படி பிறந்த குழந்தை தான் நான். என் தாயார் தகப்பனார் எல்லாம் இந்த சட்டத்தில் இருந்தவங்க. என் பிள்ளைகளும் இப்போ இந்த சட்டத்தில் இருக்கிறாங்க. அது எனக்கு பெரிய கிடைச்சது ஒரு பாக்கியம். இந்த தாய் வந்து இங்கே பிள்ளையார் குப்பத்தில் வர்ற அடியார்கள் எல்லோருக்கும் உணவு கொடுப்பாங்க. எவ்வளவு பேர் வந்தாலும் வர வர அந்த உணவு குறையாது, எடுத்துக்கிட்டே வளரும். அது ரெட்டிப்பட்டி சாமியுடைய அனுக்கிரகம் அந்த அடியார்கள் எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். இப்போ நாம் சமைச்சிருப்போம், யாராவது திடீர்னு 4 பேர் வந்துடுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு போய் பார்த்தா எடுத்தால் அந்த 4 பேருக்குமே வரும். அப்படி ஒரு அனுக்கிரகத்தை அந்த ஆண்டவர் கொடுத்துருக்காரு. நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். தாய் அதே போல் எல்லோருக்கும் அந்த அனுக்கிரகத்தை வழங்கியிருக்காங்க. இந்த சட்டத்தை எடுத்துக்கிறதுக்கு பூர்வ புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இதில் இருக்க முடியும். ஃபஸ்ட்டு 4 to 5க்குள்ளே குளிக்கணும். அப்புறம் வெந்நீர் உபயோகப்படுத்தக்கூடாது. மருந்தருந்தாத நெறி, மருந்தலுக்கெல்லாம் போகக்கூடாது. தவிர்க்க முடியாமல் போயிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அதெல்லாம் போகாமல் நம்ம அதிலே பக்தியிலே நம்ம அதே உருத்து ரொம்ப இது இருந்தோம்னா நமக்கு அதெல்லாம் சரியாயிடும். அதுபோல் நிறைய அடியார்கள், பெரிய அடியார்கள் இன்னமும் இருக்கிறார்கள். எங்கள் அப்பாவெல்லாம் அப்படி தான் இருந்தார். கடைசி நேரத்தில் நாங்கள்லாம் அப்படி அவங்கள விடுதலை வழி அவ்வளவு உறுதியாக இருப்பாங்க அடியார்கள். ரெட்டிப்பட்டி சாமி அடியார்களை போல் உறுதியாக யாரும் இருக்க முடியாது. அதனால் இந்த ஆண்டவரையும் இந்த தாயையும் வணங்குறவங்களுக்கு எந்த வித குறைவும் இருக்காது. முதலில் வறுமை பிணி நீக்கிடுவார். அருள் சக்தி அன்னையை வந்து என் தந்தையாரெல்லாம் வந்து நேராக பார்த்துருக்காங்க. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அதான் அந்த தாய் இங்கே வந்து வர்றவங்களுக்கு பிணின்னு அப்போ லெட்ரு தானே போட முடியும். லெட்ரு போட்டால் அந்த லெட்ரு வந்து கிடச்சி தாய் விபூதி அனுப்பி வைப்பாங்க. அந்த விபூதி அங்கே வந்து சேர்றதுக்குள்ளே அந்த உடல் நலம் சரியில்லாதவர்கள் சௌரியமாயிடுவார்கள். முடியாதவங்க எல்லாம் தாயை பார்க்க இங்கே வருவாங்க. வந்தால் இந்த கேணி தண்ணி, இங்கே இருக்க தண்ணிக்கு ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ண தண்ணி, அந்த தண்ணி நாங்களும் இப்போ காலையில் கூட மோண்டு வாளியால் தான் மோண்டு குளித்தோம். அவ்வளவு கொட்டிக்கிறதுல அதில் அவ்வளோ ஒரு புண்ணியம். நம்முடைய வியாதிகள்லாம் போயிடும். தாய் இங்கே தங்க வச்சு அவங்கள அந்த தண்ணீரில் குளிக்க வச்சு ஒரு வாரம் 10 நாள், ஆனால் யாரையும் அனுப்ப மாட்டாங்க, இருங்க இருங்கன்னு தான் சொல்லுவாங்களாம். அப்படி அவங்கெல்லாம் வியாதி தீர்ந்து போனாங்க. இப்போ போன அப்போ அந்த லெட்ரு வந்து சேர்றதுக்குள்ளே அந்த வியாதிப்பட்டவங்க குணமாயிடுவாங்க. இதெல்லாம் தான் தாயோட அனுக்கிரகம்.
எத்தகைய மன வருத்தம் உள்ளவர்களும் நம் அன்னையாரிடம் வந்தார்களானால் அவர்கள் மனதில் உள்ள எல்லா வருத்தங்களும் நீங்கி பூரண மகிழ்ச்சி அடைவார்கள். மனநோய் உள்ளவர்களும் மன அமைதி இழந்தவர்களும் நம் அன்னையாரிடம் வந்து குணமடைந்து செல்வார்கள். அருட்சக்தி அன்னையின் திருநாமத்தை கூறுவோருக்கு அச்சமும் கவலையும் அகன்றுவிடும். எந்த நோய் ஆயினும் அன்னையின் திருநாமம் கூறி திருநீறு அணிந்தால் குணமாகும் என்பது ஐதீகம். அருட்சக்தி அன்னையார் நம்மை நாடி வரும் அடியார்களுக்கு ஆனந்தமூட்ட செவிக்கு அருளமுதும் வயிற்றுக்கு அறுசுவையும் வழங்குவது வழக்கம்.
ஓம் அந்த கரணம் ஒடுக்குவை போற்றி. ஓம் சிந்தையில் நற்றலை அருளுவை போற்றி. ஓம் அமுத நல் ஊற்றருள் அணையே போற்றி.
ஓம் அள்ள குறைவில் அருள் தென் போற்றி, அள்ளி பெருக அருள் அமுதே போற்றி. ஓம் அரணை பிழார்க்கு அரணே போற்றி.
ஓம் அருணன மேவி அமைந்தனை போற்றி. ஓம் கருவையாவும் வழங்குவை போற்றி. ஓம் சுருதியின் முடிதிகத் தோகாய் போற்றி.
ஒருவருக்கு ஒருவர் மன அமைதியோடு ஒற்றுமையோடும் இனிமையாக பழக வேண்டும் என்பது அருட்சக்தி அன்னையாரின் கருத்து. அதன்படி நடப்பதுதான் அடியார்கள் தாய் அவர்களுக்கு செய்யும் கைமாறு ஆகும். உலகம் தோன்றிய நாள் முதல் உலகில் அருளாளர்கள் பலர் தோன்றி அருள்நெறி கண்டு இன்பம் அடைந்துள்ளனர். தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என்று கருதினர், முயன்றும் உள்ளனர், எழுதி வைத்தும் உள்ளனர். அவ்வண்ணமே அருட்சக்தி அன்னையாரின் வாழ்க்கை முறையும் அமைந்துள்ளது.
இப்போ இங்கே இருக்கிறவங்க தாய் வந்து அருள் சக்தி அன்னை. நம்ம பிள்ளையார் குப்பம்ன்ற ஊரில், இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே அடைஞ்சு அவங்களுக்கு சமாதி வச்சு இந்த கோயில் வந்து எல்லாரும் அடியார்கள்லாம் சேர்ந்து கோயில் கட்டியிருக்காங்க. அதாவது ரெட்டிப்பட்டி சாமிகள்ன்ற ஒரு அடியார் இதில் அவங்க வந்து தாய் வந்து சிஷ்யாக இருந்து நம்ம குடும்பத்திலே இருந்து ஒரு முக்தி பெறத்துக்கு வழி சொல்லி கொடுக்குறதுனா என்ன வந்து நம்ம அருள் சக்தி அன்னை அவங்கள வந்து சொல்லலாம். எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு பையன் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்து மஞ்சள் காமாலான்னு வந்து உடம்பு சரியாமல் ரொம்ப சீரியஸாக போயிட்டு நான் இறக்குற சூழ்நிலைக்கே போயிட்டேன். எல்லாரும் அந்த மாதிரி சொன்னாங்க, நான் இறந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா தாயோட அருளில் நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன்னா இந்த தாயோட அருளால் தான் நான் உயிரோடு இருக்கிறேன்.
எல்லாத்துக்கும் என்னென்னா ஒரு நல்ல நம்பிக்கை வேணும். எது செய்யணுன்னாலும் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கணும். உடம்பு வந்தாலும் விபூதி தடவிண்டாலும் பன்னீர் விபூதி தடவிண்டாலுமே அவர் விபூதி தடவினா நன்னாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையினால் தான் நாங்கள் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருக்கும் தவசமெல்லாம் கொடுத்து நல்ல தவமெல்லாம் கொடுத்து வீட்டில் இருந்தபடியே இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரம் இருக்கணுன்றது ஒரு நியதி. அந்த விஷயத்தில் நாங்கள்லாம் வந்து தவம் இருந்து 3 நாள், 12 நாள், 24 நாள் அப்படிலாம் இருந்து ஆண்டவரையும் தாயையும் வேண்டி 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 எந்த குறையும் இல்லாத எல்லா அடியார்களும் சந்தோஷமாக இருக்காங்க. எந்த வினை வந்தாலும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, ஆண்டவர் தாயும் இருக்காங்கன்னு மனசில் ஒரே உறுதியோடு இருந்தோம்னா எந்த குறையும் இருக்காது.
என் கணவருக்கு வந்து தீராத வயிற்று வலி இருந்தது. அப்போ வந்து அவர் பாஸ் வந்து ரெட்டியப்பட்டி போயிட்டு வா, அங்கே சட்டம் எடுத்துக்கோன்னு சொன்னார். அதே மாதிரி ரெட்டியப்பட்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் சட்டம் எடுத்துக்கிட்டாரு. தாய்கிட்டையும் வந்து அருள் வாங்கி அவர் தவம் கிடச்சிது, சொந்த கடையும் கிடச்சிருக்கு, மின்பொருள் வணிகம் கிடச்சி அது பண்ணுறாரு, சொந்த வீடு இருக்குது. அதே மாதிரி வந்து 12 நாள் தவம் கிடச்சி தீட்சையும் கிடச்சிருக்கு. தாயோட அருளால் எந்த குறையும் இல்லை.
இந்த பிள்ளையார்குப்பம் அருள் சக்தி அன்னை ஆசிரமம் வரவங்களுக்கு இங்கே ஒரு ஆன்மீக நூலகமும் இருக்குது. இந்த நூலகத்தில் ரெட்டிப்பட்டி சுவாமிகளோட புஸ்தகம், மற்ற மகான்களுடைய புஸ்தகங்களும் இருக்குது. எங்கேயும் பார்க்க முடியாத ஒன்று. ஆண்டவர் வந்து எந்த மகானையும் நீ ஃபாலோ, அந்த மகானை ஃபாலோ பண்ணாத, இந்த மகானை ஃபாலோ சொல்லவே இல்லை. எந்த மகானை யாரை வேணால் ஃபாலோ பண்ணு, பட் இந்த 16 கொள்கைகளை நீ ஃபாலோ பண்ணினா உனக்கு வறுமை பிணி, உடல் பிணி, பிறவி பிணி நீங்கும். குடும்பம் தொழிலை வைத்துக்கொண்டே முடிவான முக்தி நிலை. அதாவது ரெட்டிப்பட்டி சுவாமிகளுடைய வாக்கு. இது இன்றைய காலகட்டத்துக்கு குடும்பம் தொழிலை விட்டு நம்ம எங்கேயும் காட்டுக்கோ மலைக்கோ போய் தியானம் பண்ண முடியாத நிலையில் குடும்பம் தொழிலை வைத்துக்கொண்டே இந்த அருட்சட்டத்தை ஃபாலோ பண்ணால் நமக்கு முடிவான முக்தி நிலை நிச்சயங்கிறத அவர் உறுதி பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நூலகம் இது. இந்த நூலகத்திலையும் நீங்கள் படித்து நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய ஆன்மீக உணர்வையும் சக்தியையும் ஞானத்தையும் பக்தியையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அருள் சக்தி அன்னையுடைய பூர்வாசிரமத்தில் ஒரு கிணறு இருக்குது. ரெட்டிப்பட்டி சுவாமிகள் வந்தபோது அந்த கிணறுக்கு அனுகிரகம் பண்ணார். அந்த கிணத்துல குளித்தாலோ தண்ணியை குடித்தாலோ உடல் ஆரோக்கியம், மனம் ஆரோக்கியம், சித்த சுத்தி எல்லாமே ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அனுகிரகம், ரெட்டிப்பட்டி சுவாமிகளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு புஷ்கரணின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த தீர்த்தத்தை எல்லாரும் பருகி வளமாகவும் நலமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.